வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய ஏஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் சிவபக்தை தாடகை என்ற பக்தையை அவருடைய சரித்திரத்தை பார்க்க போகிறோம். சிவபக்தை தாடகை ராமாயண அரக்கி தாடகை அல்ல, இவர் வேறு. சிவபக்தை காரைக்கால் அம்மையார் 5வது நூற்றாண்டில் வாழ்ந்தார் என்னும்போதில் இந்த சிவபக்தை தாடகை 6வது நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இந்த தாடமை மகிமை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் திருப்பனந்தாள் இந்த ஊருக்கு போக வேண்டும். அந்த திருப்பனந்தாள் திருத்தலம் சிவனுடைய பெயர் தாடகேஸ்வரர், சடையப்பர், தாளவனேஸ்வரர், அருணஜடேஸ்வரர் என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். அந்த தலத்தினுடைய அம்பாள் பெரிய நாயகி, பிருகன் நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். பிரம்மன், விஷ்ணு, இந்திரன், ஐராவதம், அகத்தியர், சூரியன், சந்திரன், ஆதிசேஷன், நாகக்கன்னி இவர்கள் எல்லாரும் வழிபட்ட தலம். அந்த தலத்தை பற்றி சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். அதில் ஒரு பாட்டை பார்க்கலாம். சூழ்தரு வல்வினையும் உடல் தோன்றிய பல்பிணியும் பாழ்பட வேண்டுதீரேல் மிக ஏத்துமின் பாய் புனலும் பேழின வெண்மதியும் அனல் பொங்கு அரவம் புனைந்த தாழ்சடையான் பனந்தாள் திருத்தாடகை ஈச்சரமே. சம்பந்தருடைய காலம் 600-லிருந்து 660 என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த பக்தை தாடகை அதற்கு முன்பாகவே வசித்திருக்கிறாள். அந்த கோவில் ஒரு அர்ச்சகர் இருந்தார் அந்த காலத்தில். சிவபூஜைக்கு தாடகை கோவிலுக்கு தன்னுடைய தந்தையாருக்கு உதவியாக தேவைப்பட்ட உதவிகள் எல்லாம் செய்து வந்து கொண்டிருந்தார். கோவிலை பெருக்கி சுத்தம் செய்தல், தண்ணீர் தெளித்தல், கோலமிடுதல், தோட்டத்திலே பூக்களை பறித்து கொண்டு கொடுத்தல், அபிஷேகத்துக்கு தேவையான திரவியங்களை எல்லாம் சேர்த்துதல், மாலை கட்டி கொடுப்பது, தூப தீப ஆராதனைக்கான விளக்குகள் இவைகளை எல்லாம் சுத்தம் செய்து தருவது என கைங்கரியம் பல பல தன்னுடைய தகப்பனாருக்கு கோவிலிலே செய்து கொண்டு வந்துட்டிருந்தாள். ஆழ்ந்த சிவபக்தை. தகப்பனார் தாடகைக்கு கற்றுக் கொடுத்த சிவத்துதிகளை எல்லாம் துதிப்பாள். ஆழ்ந்த சிவபக்தியாக மாறினாள். அவளுடைய தாய் தந்தையருக்கும் தன்னுடைய பெண் சிவபக்தியாய் இருப்பதில் ஆனந்தம்தான் ஏற்பட்டது. சிவனுக்கு பூஜை செய்வது, மாலை அணிவிப்பது, ஆராதனைகள் செய்வது இவற்றை ஆலயங்களிலே அர்ச்சகர் தாம் செய்ய வேண்டும். வடநாட்டில் பக்தர்கள் தாங்களே சிவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள், பூஜை செய்வார்கள், மாலை அணிவித்து தூபதீபம் சமர்ப்பித்து நிவேதனங்கள் கூட செய்வார்கள். இந்த அர்ச்சகர் தன்னுடைய பெண் தாடகையின் ஆழ்ந்த சிவபக்தியால் அவளே சிவனுக்கு பூஜை செய்ய மாலை அணிவிக்க விரும்பினாள் என்று கருதினால் அவர் அதை தடுப்பதில்லை. அவ்வாறே தாடகை ஒரு நாள் சிவபெருமானுக்கு ஆராதனை செய்தார். கட்டி வைத்திருந்த ஒரு பெரிய மாலையை கையில் எடுத்துக்கொண்டாள் பக்தை. சிவனுக்கு அணிவிப்பதற்காக வந்தாள். லிங்கத்திற்கு சற்று இரண்டடி தூரத்தில் இருக்கும் பொழுது அவளுடைய மேலாடை சரிந்து போயிற்று. அதனை ஒரு கையால் பிடித்து கொண்டாள். ஆனால் சிவனுக்கு ஒரு கையால் மாலை சாத்துவது என்பது நல்லது கிடையாது, உசிதம் கிடையாது. ஆனால் ஒரு வகையாக தன்னுடைய மேலாடையை அக்குளிலே இடுக்கிக் கொண்டாள். ஆனால் மாலையை இரண்டு கைகளும் ஏந்தி பகவானுக்கு அணிவிப்பதற்கு முடியவில்லை. சிவனே, பெருமானே, ஏன் இந்த சங்கடம்? நான் என்ன செய்ய முடியும் இப்பொழுது? விம்முகிறாள் குழந்தை. சிவன் பக்தவத்சலன் இல்லையா? அவன் பக்தவத்சலன், பரமதயாளன், தீனதயாளன், கிருபாசாகரன், தயாசாகரன், கருணாநிதி, தயாநிதி, பக்த தயாபரன், கருணாகரன் ஆயிற்றே. சிவலிங்கம் ஒரு புறமாக தாழ்ந்து போயிற்று. அவள் மாலையை தன்னுடைய இரு கைகளாலும் பெருமானுக்கு சாற்றினாள். அவளுக்கு ஒரே ஆனந்தம். வீடு போய் சேர்ந்தாள். தகப்பனாரிடம் ஒன்றும் சொல்லவில்லை. மாலையிலே பூஜைக்கு அர்ச்சகர் வந்தார் ஆலயத்துக்கு. சிவலிங்கம் ஒரு பக்கம் சாய்ந்திருக்கிறது. அவருக்கு ஒன்றும் புரியவில்லை. அதை தானே நிமிர்த்த முடியுமோ என்று நிமிர்த்துவதற்கு தயார் செய்தார். ஆனால் முடியவில்லை. ஒரு சில நபர்களை எல்லாம் கூப்பிட்டு கொண்டு வந்து ஒரு கயிற்றை லிங்கத்தின் மீது கட்டி அதை இழுத்து சரி செய்ய முடியுமா என்று பார்த்தார். முடியவில்லை. தாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்றும் அவருக்கு புரியவில்லை. பழக்கம் போல உடனே அந்த ஊர் ராஜாவுக்கு சமாச்சாரம் சொல்லப்பட்டது. அரசன் வந்து பார்த்தான். லிங்கம் சாய்ந்திருக்கு. தன்னுடைய குதிரைகளை அனுப்பினான். கயிற்றால் கட்டி நிமிர்த்த பார்த்தான். முடியவில்லை. யானையை அனுப்பினான். அதனாலும் லிங்கத்தை நிமிர்த்த முடியவில்லை. இரவு சிவனை வேண்டி, தாங்களே இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும், அல்லாது இவ்வாறே இங்கு சாய்ந்த நிலையிலே தாங்கள் இருக்க வேண்டுமா என்று பிரார்த்தித்து கொண்டான். அப்பொழுது அந்த சமயம் சிவன் அவரே கனவில் வந்தார். யாம் தாடகையின் பக்திக்கு இறங்கி அவள் அணிவிக்க இருந்த மாலையை ஏற்பதற்காக சாய்ந்தோம். ஆக அதே போன்ற ஆழ்ந்த சிவபக்தனால்தான் நான் நிமிர முடியும் பகவான் கனவிலே சொல்லிவிட்டார். ராஜா தாடகையோட சிவபக்தியில் நெகிழ்ந்து போய்விட்டான். அர்ச்சகரை கூப்பிட்டான். தாடகையையும் கூப்பிட்டு இருவரையும் வணங்குகின்றான். இப்போ இந்த வினோத விவரம் தமிழ்நாடெங்கும் பரவித்தப்போ அநேக சிவபக்தர்கள்லாம் வந்து சிவனுடைய இந்த அதிசய செயலால் மகிழ்ந்து போய் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விவரம் திருக்கடவூர் அபிராமி தேவி புகழ்பெற்ற தலம், மார்க்கண்டேயர் என்றும் 16 வயது என்ற ஆனத்தலம், யமனை உதைத்த சிவத்தலம், அந்த திருக்கடவூருக்கும் பரவிது. அங்கே கலையர் அப்படிங்கிறவர் வந்து பகவானுக்கு வந்து குங்கிலியம் சாம்பிராணி போன்றது. அதை எப்பொழுதும் வாசனை தருவதற்காக குங்கிலிய கைங்கரியம் செய்பவர். அதனால் அவருடைய பெயரே குங்கிலிய கலியனார் என்று திருத்தொண்டர் தொகையில் சுந்தரர் நாயனாராக பாடப்பட்டார். சுந்தரரால் நாயனராக பாடப்பட்டார். பெரிய புராணமும் அவருடைய சரிதத்தை விளக்கும். இப்போது இந்த விவரம் அவருக்கு தெரிந்தது, வியந்து போனார். அவர் திருப்பனந்தாள் கோவிலிலே வந்தார். சிவனின் அரசனுக்கு சொன்னபடி தனக்கு ஆழ்ந்த சிவபக்தி இருக்கிறதா என்பது அவர் அறியவில்லை. ஆனாலும் லிங்கத்தை ஒரு புறமும் மறுபுறம் தன் கழுத்தில் என்று கயிறு கட்டி சிவபஞ்சாட்சர ஜபம் செய்து தன்னுடைய தலையால் கயிற்றை இழுத்தார். அதிசயம், சாய்ந்த லிங்கம் நேராகி போயிட்டு. அர்ச்சகர் மகிழ்ந்தார், அரசனும் மகிழ்ந்தான், மக்களும் மகிழ்ந்தார்கள். இந்த விவரம் கோவிலிலே சிலை ரூபமாக இருக்கிறது. மேலும் தாடகை, பகவானே உனக்கு 2 கைகளால் என்னால் செய்ய முடிய போதவில்லை, 16 சோடசோபச்சாரம் என்கின்ற 16 உபச்சாரங்களை உமக்கு செய்வதற்கு எனக்கு 16 கைகள் வேண்டும் என்று பிரார்த்தித்தாளாம். பகவானும் தந்தேன் என்று வரம் கொடுக்க அவள் 16 கைகளாலும் பகவானுக்கு சோடசோபச்சாரம் செய்தாள் என்று செய்தி வழங்குகிறது. அதை குறிப்பதற்கு உள் பிராகாரத்திலே அப்பேற்பட்ட சிலையும் ஒன்று காணப்படுகின்றது. குங்கிலிய நாயனார் தாடகையினுடைய பாதம் பணிந்தார். சிவபக்தர்கள் சேர்ந்தால் அங்கு ஆனந்தானே. சிவபெருமான் பெயரும் தாடகேஸ்வரர் ஆயிற்று. தாடகை, கலயனார் இவருடைய சிவபக்தியினுடைய ஆழம் என்னே பக்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.